வணக்கம், நான் சுரேஷ். இன்றைக்கு கிருஷ்ணா தம்பியை பற்றி தான் பார்ப்போம். என்னென்றால், கிருஷ்ணா தம்பி விடுதலை அடைவார் என்று நாங்கள் எதிர்பார்த்து ஒரு கடவுளை வேண்டி இருந்தோம், கிருஷ்ணா தம்பியை நேசிக்கின்றவர்களும். ஆனால் அதில் ஒரு திருப்பம் அடைந்திருந்தது. ஒரு தரை விடுதலை செய்யப்பட்டிருந்தது. அதில் ஒரு சந்தோஷம் இருந்தாலும் கிருஷ்ணா தம்பியை விடுதலை செய்யாதபடியே நமக்கும் ஒரு எல்லோருக்கும் ஒரு கவலை இருக்கின்றது. அந்த கவலை கிருஷ்ணா தம்பி வெளியே வருவார் என்ற ஒரு சந்தோஷம். அதால் நமக்கு சட்டத்தில் இருக்கும் போது சட்டத்தை மீறி ஒன்றும் செய்ய முடியாத காரணம் அதுதான் நமக்கும் தெரியும். அவர் எந்த ஒரு குற்றமும் செய்யலை, செய்யாமலும் தண்டனை அனுபவித்து கொண்டிருக்கிறதால் எமக்கு அந்த மக்களுக்கும் ஒரு கவலைக்குரிய இடம்தான். மீண்டும் இனி நாங்கள் இதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அவர் எமக்கு அவருடைய தொடர்பும் இல்லை. அவருடைய உறவினரின் கருத்துக்களை வைத்து பார்த்தால் வரும் புதன்கிழமை ஒன்றுதான் அடுத்த வழக்கு தொடரு என்று சொல்லியிருந்தார். அதில் தியதி நமக்கு தெரியலை. அறிந்தவர்கள் நீங்கள் எங்களை தெரியப்படுத்தவும். நாங்கள் இதை பற்றி பேசாமல் விடுவோம் என்றும் பார்த்தோம். நாங்கள் குரல் கொடுத்து கொண்டிருந்தோம். ஆனால் குரல் கொடுக்காமல் இருக்க முடியவில்லை. கிருஷ்ணா தம்பி வர வேணும் என்று தான் நாங்கள் குரல் கொடுத்தோம். இன்னும் குரல் கொடுக்காம மௌனம் சாய்த்தித்தால் கிருஷ்ணா தம்பிக்கு எதிராக செயல்படுகிறவர்கள் இன்னும் நாங்கள் ஏதோ கிருஷ்ணா தம்பி தப்பு செய்து விட்டார்கள், இவர்கள் விலத்தி ஓடிட்டார்கள் என்று நினைப்பார்கள். அவர் அப்படி இல்லை, அது எமக்கு தெரியும். குற்றம் செய்யாமல் குற்றங்கள் செய்தது என்று எத்தனையோ காரணங்களை சொல்லி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதை அப்போ ஒரு சிலர் நினைத்தார் இன்னும் தடுத்து வச்சால் கணக்கு குற்றம் இருக்கின்ற மாதிரியும் ஒரு சிலர் கதைக்கின்றார்கள். அவர்கள் வந்து கிருஷ்ணா தம்பியை புரியாதவர்களும் வீடியோ பார்க்காதவர்களும் நான் கதைத்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் அவர்களின் கதையை பொருட்படுத்தக்கூடாது. நாங்கள் என்றும் கிருஷ்ணா தம்பிக்கு பக்கபலமாக நின்று நிற்போம் என்றது ஒரு நம்பிக்கை மக்கள்.
என்ன எத்தனையோ வாழ்வார கிடைக்க வேண்டிய மக்களின் உதவிகளை இந்த ஒரு சிலர் கெடுத்து வச்சிருக்கிறார்கள். ஆனால் அதால் அவர் மக்களை நேசித்து மக்களுக்காக குரல் கொடுத்தார். இன்றைக்கு அவரையும் சிறை தண்டனையில் அவர் குற்றம் செய்யாமல் அனுபவித்து கொண்டிருக்கும் போதுதான் நமக்கு ஒரு கவலை. குற்றம் செய்தவர் போட்டு போயிருந்தால் அதை குற்றத்துக்குரிய தண்டனை கிடைத்திருக்கென்று நாங்கள் பொருள் நினைச்சிருக்கலாம். குற்றம் செய்யாமல் தண்டனை கிடைக்கும்போது மக்களுக்கு ஒரு கவலை. மீண்டும் வருவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு நாங்கள் மீண்டும் இறைவனும் இது ஒரு நல்லதுக்கென்று நாங்களும் நினைக்கலாம். சிலது தடுத்து வைக்க சரியான உறுதிப்படுத்தலோடு அவர் வருவார் என்றால் மீண்டும் அவர் பணியை தொடரும் போது இந்த எமக்கு எதிராக கதைத்தவர்கள் இந்த வாயை மூடி அடைக்க முடியும். சும்மா ஏதோ தங்களுக்கு தெரியாமல் ஒன்றை யாரோ ஒரு டிக்டாக் தளத்தில் சொல்லுவதை நம்பி வந்து இன்று கதைத்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு நல்ல செய்தவர்களை விட்டு அவர் ஒரு நல்ல கருத்துக்காக அந்த கருத்து உரையாடப்பட்டது. இன்றைக்கு அதை கெட்ட வழியில் டிக்டாக் தளத்தில் வச்சு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நல்லதுக்கில்லை. அவர் செய்த நன்மைகளை திரும்பி பார்க்காமல் இன்று எத்தனையோ வழியில் அவரை வச்சு கேவலமாகப்படுத்துகின்றார்கள். காலம் ஒரு நாள் அவர்களுக்கும் பதில் சொல்லும். காலம் பதில் சொல்லும் என்ற மாதிரி வேறு ஒன்றும் தெரியலை. நாங்கள் கிருஷ்ணா தம்பியை பற்றி இன்னும் இறைவனிடம் வேண்டுவோம். மனம் சோராமல் எமது கிருஷ்ணா தம்பியினோட ஆதரவு மக்கள் இன்றைக்கும் மனம் சோராமல் அவருக்காக வேண்டிக் கொண்டிருக்கின்றோம். அதுதான் உண்மையும். இந்த ஒரு சில சதி கூட்டங்களுக்கும் நாங்கள் மீண்டும் கிருஷ்ணா தம்பி வந்து அதுக்குரிய பதில் கொடுப்பார் என்று நம்புகிறோம். இத்துடன் நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். புல சரி இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்கள். ஓகே, பாய்.